வெள்ளை கலையெடுத்து வெள்ளை பணி பூண்டு வெள்ளை கமலத்தில் வீற்றிருப்பாள் அன்னை வெள்ளை.
சரி.
வெள்ளை அரியாசனத்தில் என்னை சரியா சிம்மாசனத்தில் அரசரோடு அமர வைத்த எந்தாய் கலைவாணி.
ஆ
அரியன்ற பொருளுக்கு நிகரேது கிடையாது, அரியன்ற பொருளுக்கு நிகரேது கிடையாது. ஹரிநமோ நாராயணா நாராயணா.
நாராயணா நாராயணா
அந்த அயோத்தி நகரதிலே ஹரிராமர் பிறந்தார் என்று, அயோத்தி நகரதிலே ஹரிராமர் பிறந்தார் என்று அவனி எங்கும் பேர் வேலங்கோ ராமா ராமா.
அயோத்தி நகரதிலே ஹரிராமர் பிறந்தார் என்று, அயோத்தி நகரதிலே ஹரிராமர் பிறந்தார் என்று அவனி எங்கோ பெயர் வேலங்கோ.
ஓ சாமி. பிள்ளையில்லா தசரதனுக்கு பிள்ளையாய் பிறந்த ராமா, பிள்ளையில்லா தசரதனுக்கு பிள்ளையாய் பிறந்த ராமா, பெருமாளே ராமா ராமா எங்கள் ஐயா.
பெருமாளே ராமா ராமா எங்களையா.
அந்த மதலையில மன்னவனுக்கு மதலை கனிகள் தந்த, மதலையில மன்னவனுக்கு மதலை கனிகள் தந்த மாயவனே ரகுராமா.
மதலையெல்லாம் மன்னனுக்கு மதலை கனிகள் தந்த, மதலையெல்லாம் மன்னனுக்கு மதலை கனிகள்
நகரத்திலே மதுரை மாநகரத்திலே யாரும் வளையவில்லை, வளைத்தவர் ஹரிராமா எங்கள் ஐயா.
ரகுராமா எங்களையா.
அந்த ஜானகி மனம் முடித்த ஹரிராமா ஸ்ரீராமா, சீதையை மனம் முடித்த ஸ்ரீராமா வாரோம் ஐயா, உந்தனோட வில்லில் பாட எங்கள் ஐயா.
சீதையை மனம் முடித்த ஸ்ரீராம வாரும் ஐயா, சீதையை மனம் முடித்த ஸ்ரீராம வாரும் ஐயா, உந்தனோட கதைகள் வாரே ராம ராமா.
ஹரிராமா ராமா எங்களுக்கு அருள் புரிவாய்.
ஆ
அயோத்தியில் பிறந்தவரே ஹரிராமச்சந்திர பூபதியே, அயோத்தியில் பிறந்தவரே என் அம்மையான வடபத்திரகாளியனுடைய தன்னை தமையனான ராமா, நாங்கள் உம்முடைய சிறப்பான வில்லில் பாட என் நாவில் வந்து குடியிருப்பாய் ராம ராமா.
ஆமா சரி.
தானே தனனை தந்தோம் தனனை தனனா, தந்தனை தந்தனை தனனா, தானே தந்தனம் தனனை தனன்னா. எங்க மலையரசன் திருமகனை தாய் பார்வதியே அருள் போரிவா. நாராயணன் தங்கை அம்மா, ஏ நல்ல முத்து மாரி அம்மா, அந்த முப்போரத்தில கோட்டை போட்ட முப்போடாதி அருள் போரிவாய். நான் அம்மனோட வாசலிலே, நான் அம்மனோட வாசலிலே நான் பேச்சு கதை பாட போறேன்.
அம்மனோட வாசலிலே, அம்மனோட வாசலிலே பேச்சு கதை பாட போறேன்.
வடக்கிருந்து வாராளையா வடபத்திர காளி அம்மா, அவ கிழக்கிருந்து வாராளையா அவ ஈராத்துக்காரி அம்மா, அவ இருந்துதான வரங்கோடுப்பா. அந்த இருக்கன்குடி மாரி அம்மா, அவ பொறுத்திருந்து வரங்கோடுப்பா, ஏ பொறுமையாக வரங்கோடுப்பா. நம்ம பொம்மையபுரம் காளி அம்மா.
பொறுத்திருந்து வரங்கோடுப்பா, பொறுத்திருந்து வரங்கோடுப்பா, நம்ம பொம்மையாபுரம் காளியம்மா.
அவ பொறுமையில பெரியவளா இந்த பொம்மையபுரத்து காளி அம்மா. என்ன சித்திர மாதத்தில சித்திர பௌர்ண நாளையில ரெண்டாம் செவ்வாய் கிழமையில நம்மளோட காளிக்கு தான் சிறப்பான பொங்கல் உண்டு. அம்மா போடுங்கம்மா ஒரு கோலவ, அம்மா போடுங்கம்மா ஒரு கோலவ, யாத்தா பொன்னான மணி கோலவ.
போடுங்கம்மா ஒரு கோலவ,
கொலவ போடுத்தா
போடுங்கம்மா ஒரு கோலவ,
கொலவ போடுங்க.
மணி கோலவ.
அவ கொலவையத்தான் போட்டு வாரா பொம்மைய புறம் காளி அம்மா.
கோலவ போட்டு வரா பொம்மையாபுரம் காளியம்மா.
உனக்கு வேலை நல்ல வேலை அம்மா, விளையாடும் நேரம் அம்மா.
வேலை நல்ல வேலையம்மா, விளையாடும் நேரம் அம்மா.
போடுங்களேன் ஒரு கொலவை பொன்னான மணி கொலவை.
போடுங்களே ஒரு கோலவ, பொன்னான மணி கோலவ.
நான் பாலன் தான் கூப்பிடுறேன் பாலகியே கேட்கலையோ,
பாலகந்தா கூப்பிடுற பாலகிய கேட்கலையோ,
நான் குழந்தை நான் கூப்பிடுறேன் கோயிலுக்கு கேட்கலையோ,
குழந்தனா கூப்பிடுற கோயிலுக்கு கேட்கலையோ,
நான் வருந்தி நானும் அம்மா அழைக்கிறேனே, நான் அழைக்கிறேனே, உன் வாசலுக்கு அம்மா கேட்கலையோ,
அழைக்கிறேனே அழைக்கிறேனே, அழைத்தி நானோ அழைக்கிறேனே, ஓ வாசலுக்கு கேட்கலையோ,
நாங்கள் அழைக்கிறோமே.
வேப்பங்கொலை தாரேன் அம்மா, நீ வேகமாக ஆடி வாமா. என் மஞ்ச நல்ல பட்டு உடுத்தி இவ மறிக்கொழுந்து பூவை சூடி ஏ வாரால காளி அம்மா, ஏ வாரால காளி அம்மா. அவளுக்கு போடுங்களேன் ஒரு குலவை. ஓடியா ஓடியா
போடுங்களே ஒரு கொலவை.
பேச்சி அம்மால கைபிடித்து வாரால காளி அம்மா, அவளுக்கு போடுங்களேன் ஒரு குலவை. கடைசி அம்மால கைபிடித்து வாராலே காளி அம்மா. வாக்கு சொன்னா தப்பாதம்மா, வாக்கு சொன்னா தப்பாதம்மா, கொடுத்தா பொய்யாதம்மா.
வாக்கு சொன்னா தப்பாதம்மா, வாக்கு சொன்னா தப்பாதம்மா,
ஓடியா
கொடுத்தா பொய்யாதம்மா.
வீரப்பெல்லாம் வரிச கையா கொண்ட திருமுகமா, அக்கினி சட்டி தாரேன் அம்மா. ஏ ஆதாளி போடுவாளா போருங்கள மணி கோலவ, போருங்கள மணி கோலவ, இந்த பொம்மைய பொறுத்து காளிக்கு.
ஓடுங்களே மணிக்கோலவ, ஓடுங்களே மணிக்கோலவ, காளிக்கு.
கருப்பனையும் கைப்பிடித்து காளியம்மா வாராரையா,
கைப்பிடித்து காளியம்மா
வாராரையா, போடுங்கம்மா ஒரு குலவை.
பைரவனோ வாராரையா, போடுங்களே ஒரு கொலவை.
மாயாண்டி சுடலையோடு கருப்பசாமி வாராரையா,
மாயாண்டி சுடலையோடு கருப்பனுமே வாராரையா,
நல்ல நல்ல குதிரையிலே வாராரே விளையாட,
நல்ல குதிரையிலே வாராரே விளையாட,
கம்மாங்கர ஐயா கருப்பசாமி, ஐயா கருப்பசாமி,
கருப்பசாமி கருப்பசாமி
ஐயா விளையாடி இங்கே வாராரா.
ஐயா
ஏ கருப்பா
வாராரே ஐயா விளையாட.
மஞ்ச நல்ல பட்டோடத்தி மறிக்கொழுந்து பூவை சூடி வாரார காளியம்மா,
அம்மா
போருங்கள ஒரு கோலவ விளையாடி வாராரையா. அப்பங்கள அப்பங்கள ஒரு கையிலே அக்னி சட்டி மறுகையிலே
ஒரு கையிலே
ஓடியா ஓடியா
அக்னி சட்டி மறுகையிலே.
தாரேன் அம்மா, இருக்கங்குடி மாரி அம்மா, போடுங்கள ஒரு கோலவ அக்காதங்க எட்டு பேரும் அவ அருளாடி வாராளையா. ஏ பொம்மையபுரம் ஊரை தேடி ஏ வாராள மாரி அம்மா, வேப்பங்குல தாரேன் அம்மா, கையில் வச்சு விளையாடி
வேப்பங்குலதாரே நம்மா, வேப்பங்குலதாரே நம்மா, கையில் வைத்து விளையாடி
அவ ஆடி வார பாடி வாரா ஆத்த அள்ளி போட்டு வாரா.
ஆடி வார பாடி வராத அள்ளி போட்டு வர
பொம்மையபுரம் காளியோடு மாரியம்மா ஆடி வாரா.
சமயபுரா காளியோடு மாரியம்மா ஆடி வரா.
அவ தீச்சட்டிய கையில் எடுத்து தெருவை சுத்தி ஆடி வாரா.
தீச்சட்டிய கையில எடுத்து தெருவ சுத்தி ஆடி வரா.
போடுங்கள ஒரு கொலவ பொன்னான மணிக்கொலவ,
போடுங்கள ஒரு கொலவ பொன்னான மணி கொலவ
இவ ஆதாளி போடுவாளா அம்மையான பொம்மையபுரத்தாள்.
போடுவாரா அம்மையான உமையம்மாதா
பொறுமைக்கு அம்மா பெரியவளா, ஐயா பெரியவளா, இந்த பொம்மையா புறம் காளியம்மா
பெரியவளா பெரியவளா பொறுமைக்கு ஐய பெரியவளா உண்மைய போறோம் அம்மா காளியம்மா.
ஏ பெரியவளா. வாக்கு சொன்னாதப்பா கேட்டா பொய்யா, என் பிள்ளை இல்லா மக்களுக்கு குழந்தை வரம் கொடுக்க வேணும். யாரு யாரெல்லாம் வாரா தெரியுமா?
யாரு யாரு?
பொம்மையாபுரத்து காளியம்மாளோடு அவ கூடையே இருக்கால பேச்சியம்மாளும் ஜடச்சியம்மாளும் என் ஈராத்த ஆண்டு வார இருக்கங்குடி மாறி, என் ஒரு சொல்லு வாசகி உத்தமி, என் கம்மாக்கரையில குடியிருக்கும் கருப்பசாமி காவலோடு, என் சந்தன மாரி அம்மாளோடு அவ இன்னும் எப்படி வாரா?
ஆமா சரி. ஆமா சரி. அப்படி ஆ எப்படி எப்படி
அவ சிங்க நல்ல வாகனத்தில் விளையாடி வாராள.
நல்ல வாகனத்தில் விளையாடி வாரானே.
போடுங்கம்மா ஒரு குலவ பொன்னான மணி குலவ,
அடங்கம்மா ஒரு கொலவ பொன்னான மணி கொலவ
வாசக்காரி பெரியவளே காளியம்மா,
வாசகாரி பெரியவளே காளியம்மா
அவ முத்தாரம்மா கைபிடித்து
கையில் பிடித்து
கைபிடித்து
கையில் பிடித்து
ஏ வாராளே அம்மா காளியம்மா,
தாரம்மா அம்மா கையில் பிடித்து வாராளே காளியம்மா.
அம்மா கைபிடித்து அவ குலசையில குடியிருக்கோம் ஏ மாகாட்டு காளியம்மா, ஆதாளி போட்டு முத்தாரம்மா வாராளையா. போடுங்கள ஒரு கோலவ ஏ செவ்வார காளி வாரா, ஏ சிங்க முகத்த ஆடி வாரா.
பச்சைக்காளி பவளக்காளி சுடுகாட்டு காளி அம்மா கருங்காலி செங்காளி அட்டைகாளி வாராளே மேனியெல்லாம் பலபலங்க ஆடாளி போட்டல்லவோ தீட்சட்டிய கேப்பாளா தீட்சட்டிய கேப்பாளா புரசக்காளி வாராளே
தீட்சட்டிய கேப்பாளா தீட்சட்டிய கேப்பாளா புரசக்காரி வாராளே.
அவ கும்ப குடம் தலையில் வச்சு வாராளம்மா காளியம்மா. நீரு ஆடு வார மாங்காட்டு முத்தாரம்மா. போடுங்கள ஒரு கொலவ பொன்னான மணிக்கொலவ
ஒரு கொலவ பொன்னான மணிக்கொலவ.
போல கண்ணழகா முனிநாத்து கொலவக்காரி
போல கண்ணழகா முனிநாக்கு கொலவக்காரி.
அம்மா நாக்கழகா
நாகழகா
நாக்கழகா
நாகழகா.
பாடுங்கம்மா நீங்க ஒரு கொலவ
நாவலகா
நாக்கழகா
ஒரு கொலவ.
சிவல பேரு சுடலை ஐயா ஹைகோர்ட் மகராசா பேச்சியம்மா வாராளே பீடத்தில பிறந்தவரே பேச்சு பிரம்ம ராட்சசியோ ராக்காட்சி கைவேடித்து ராக்காட்சி கைவேடித்து கருப்பசாமி வாராளே
கருப்பசாமி வாராளே.
ரூபா கைப்பிடித்து விளையாடி வாராளே.
ரூபா கைப்பிடித்து விளையாடி வாராளே.
நல்ல நல்ல குதிரையில விளையாடி வாராரா.
நல்ல குதிரையில விளையாடி வாராரா.
உச்சியில கொல்லாவா உல்லாச கால்நடையா.
உச்சியில கொல்லாவா உல்லாச கால்நடையா.
ஊட்டி வைக்கும் கால்களுக்கு துத்திகப்பூ சல்லடமா.
ஊட்டி வைக்கும் கால்களுக்கு துத்தியப்பூ சல்லடமா.
மாத்தி வைக்கும் கால்களுக்கு மாதளம்பூ சல்லடமா.
மாத்தி வைக்கும் கால்களுக்கு மாதுளம்பூ சல்லடமா.
எடுத்து வைக்கும் ஐயா கால்களுக்கு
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 இருக்கலாம் போய் ஐயா சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு
கால்களுக்கு
இருக்கலாம் சல்லடமா.
ஏ கருப்பா ஏ காளி ஏ மாறி உட்காருதாயி.
கருப்பா ஆ. மாறி
பொறுமை பெருத்தவா இல்ல?
அம்மா
ஜீப்பு வந்தாலும் ஆட்டத்தோட மாட்டுக்கால.
மாட்டுக்காளே.
அப்படியே உட்காருங்க, கதை கேட்போம்.
அதான்
எங்க ஆளி உண்மையில பொம்மையாபுரத்துக்காளி சும்மா இருந்தாரா?
என்ன
அவளை கூப்பிட்ட உடனே ஓடி வருவா பாத்தியா?
ஓடோடி வருவா இல்லையா?
ஏ தம்பி, எந்த ஊர்ல நீ படிச்சாலும் பொம்மையாபுரத்துல படிச்ச மாதிரி இருக்குமா?
என்ன சரி இருக்காதுல்ல.
நம்ம நானும் இந்த வில்லு ஆரம்பிச்சு மூணு வருஷம் ஆனாலும் பொம்மையாபுரத்து ஊர்ல நாலு பாட்டு படிச்சாச்சு.
சரி. ஆமா படிச்சாச்சு.
எல்லாம் இந்த காளியம்மா அருள் தானே.
நிச்சயமா.
நமக்கு இன்னைக்கு பொம்மையாபுரத்துல இது நாலாவது நிகழ்ச்சி.
சரி.
அதாவது எத்தனையோ கலை நிகழ்ச்சிகள் பார்த்திருப்பிய.
என்ன ஆமா.
அதுல ஆயக்கலை அறுபத்தி நான்குலே முதன்மையான கலை தெய்வீக கலை வில்லுப்பாட்டு.
என்ன சரிதான்.
இந்த கரகாட்டம், ஆட்டம் பாட்டம், ஆடல் பாடல்ல யாராவது காளியம்மா எப்படி பிறந்தான்னு சொன்னாங்களா?
யாருமே சொல்ல மாட்டாங்களே,
பேச்சியம்மா எப்படி பிறந்தான்னு சொன்னாங்களா?
சொல்ல மாட்டாங்களா?
கருப்பை அழகா வர்ணிச்சாங்களா?
இல்லையே.
அதெல்லாம் கோயிலுக்கு வெளியே இருக்கக்கூடிய மக்கள் சந்தோஷத்துக்காக வைக்கக்கூடியது.
ஆமா.
அந்த நிகழ்ச்சியை கோயிலுக்கு உள்ளேயும் வைக்க முடியாது.
வைக்க முடியாது.
ஆனா அந்த அம்மாலும் ஐயன் கருப்பனும் பேச்சியும் காவலுக்கு சொந்தக்காரன் இருக்காங்க பாத்தீங்களா?
சரி.
அவங்க பிறப்பு வளர்ப்பு என்னங்கிறத சொல்ற இந்த வில்லுப்பாட்டு மட்டும்தானே.
ஆமா.
அதனால எத்தனை முறை என்ன நீங்க பார்த்தாலும் சரி, என்னைய பார்க்காம இருந்தாலும் சரி, மூணாவது வருஷமா சித்திரை பொங்கலுக்கு நம்மளை கூப்பிட்டுருக்காங்க.
என்ன சரி. சரிதான். ஆமா.
நம்மளை கூப்பிட்ட ஊர் எந்த ஊர் தம்பி?
எந்த ஒரு
பக்கத்து ஊர்ல வில்லுப்பாட்டு கிடையாது.
கிடையாது.
திருநெல்வேலியிலிருந்து விளாத்திக்குளம் பக்கம் நம்ம பொம்மையாபுரத்துக்கு வந்திருக்கோம்.
ஆமா.
மைக்கு செட், அருமையான மைக்கு செட்டுயா.
அருமையான மையசெட்டா இருக்கு.
நான் அன்னைக்கு வந்ததுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அன்னைக்கு நான் வாயை திறந்தா போதும் தானா சத்தம் வரையா.
என்ன தானா சத்தம் வந்துடும்.
இந்த மைக் இல்லாம இவ்வளவு சாமி வருமா?
வர முடியுமா?
அருமையான சவுண்ட் சர்வீஸ் இல்லையா?
நிச்சயமா.
குளத்தூர் மணிராஜ் sound service.
சரி.
அப்படி குளத்தூர் மன்னாட்சி மணிராஜ் சவுண்ட் சர்வீஸ்.
ஆமா.
அந்த தாத்தா பல்ல பாத்தீங்கன்னா அடி வெள்ளை வெள்ளேன்னு இருக்கியா.
என்ன அப்படியா?
நீயும் பல்லு விளக்குதிய வருஷ கணக்குல.
அப்படியா? என் புள்ள அப்படியா இருக்கு?
அவர் பல்லு விளக்கு எத்தனை வருஷம் ஆகுதோ தெரியலையா.
சரி.
ஒட்டு பல்லு தான் வச்சிருக்காரு, வெளு வெளுன்னு இருக்கு.
நம்மள மாதிரி. ஆமா.
என்ன செய்ய, தாத்தா என்ன சொன்னாலும் அவரு சிரிச்சுட்டு தான் இருப்பாரு.
கண்டிப்பா.
அப்பமும் ஒரு பல்ல தான் காமிப்பாரு.
சரி.
இந்த மணிராஜ் சவுண்ட் சர்வீஸ் பாத்தீங்களா?
என்ன
நம்மளை வந்த உடனே முதல்ல வரவேற்றது மணிராஜ் தாத்தா தான். இந்த சவுண்ட் சர்வீஸ் தாத்தா இருக்காங்க பாத்தீங்களா?
கண்டிப்பா. ஆமா.
அந்த தம்பி வந்தாச்சான்னு கேட்டாங்க.
சரி.
நான் முதல்ல யாரோன்னு நினைச்சேன்.
ஆமா.
ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்க்கும்போது நல்ல பல்லு தன்னுடைய பல்லா இருந்துச்சு.
தங்கப்பல்லா இருந்துச்சு.
இப்ப வரிசையா ஆறு பல்ல கட்டியாச்சு.
சரி.
ஆணு வாயில இருக்காரு, உள்ள ஒன்னையும் காணோம்.
நானும்.
ஒண்ணு மட்டும் பாக்கறதுக்காக பல்லு இருக்கு பாத்தியா? என் தாத்தா அன்பு மனசு அப்படியா.
ஆமா. சரி.
நம்ம தம்பி எங்க இருந்து வந்தாலும் பார்த்த உடனே கையெடுத்து கும்பிட்டு வரவேற்காவ பாத்தீங்களா?
ஆமா.
அதுதான் அன்பு.
கண்டிப்பா.
முக்கியமான விஷயம் சொல்லி ஆகணும்.
சொல்லுங்க.
நம்ம ஊர்ல சித்திரை மாசம் ரெண்டாம் செவ்வாய் பொங்கலுக்கு திங்கக்கிழமை தான் படிக்கிறது வழக்கம்.
ஆமா.
ஆனா நம்ம ஒரு சூழ்நிலை காரணமா திங்கக்கிழமை வர முடியல.
என்ன சரி.
ஏமா தொயந்த பாட்டுமா இந்த காளியம்மா வாசல்ல படிச்சு ஆரம்பிச்சு நமக்கு ஓய்வே கிடையாது.
ஆமா. சரி. கிடையாது.
அண்ணாச்சி முருகேசனுக்கு தெரியும்.